எப்படி ஒரு பரபரப்பாக இருக்கும் எப்பயுமே ஏர்போர்ட் அந்த ஞாபகங்கள் தான் முதல்ல இன்றைக்கி எனக்கு வருது இன்னைக்கு வந்து கேப்டனுக்கு டெல்லியில் நாளைக்கு பத்மபூஷன் அவார்டு வாங்கி தரப்போகிறாங்க அதுக்காக இன்றைக்கி நாங்கள் டெல்லிக்கு போகிறோம் நாளை மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே அவார்டு ஃபங்க்ஷன் இருக்குது அதை வாங்கிட்டு பத்தாம்தேதி மாலை தமிழ் சங்கம் சார்பாக கேப்டனுக்கு வந்து பாராட்டு விழா இரு நடத்த இருக்காங்க ஸோ அதையும் நாங்கள் கலந்துக்கிறோம் டெல்லி தமிழ் சங்கம் வந்து கேப்டன் ஒர்க்கு பாரத இந்த விரு இந்த விருது பத்மபூஷனுக்காக ஒரு பாராட்டு விழா ஸோ அதை கலந்துட்டு லெவன்த் வந்து நாங்கள் இங்கே வரோம் ஏர்போர்ட்டுக்கு வரோம் இங்கேருந்து கேப்டன் கோயில் வரைக்கும் அனைத்து கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் விரும்பினதற்கு இனங்க நாங்கள் வந்து கேப்டனுக்கு கோவிலுக்கு நேரடியாக எடுத்து சென்று கேப்டனுக்கு அதை சமர்ப்பிக்க இருக்குது முதல் கட்டத்திலேயே அவருடைய ஆமாங்க இல்லை அது ஒன்றும் இல்லை அது எப்பயுமே ஒரு மூணு வாட்டி நாலு வாட்டி பிரித்து தான் வந்து கொடுப்பாங்க ஏன்னா அந்தோட ஹாலோட அமைப்பு அந்த மாதிரி அதனால் ரெண்டாம் கட்டம் மூணாம் கட்டமாக பிரித்து தான் எப்பயுமே அவார்டு கொடுக்குற ப வழக்கம் அந்த வகையில் கடந்த முறை வேறு மற்றவர்கள் கொடுத்து இந்த வாட்டி கேப்டனுக்கு அந்த அவார்டு தர இருக்காங்க அதனால் அன்னைக்கு நைன்த்தே எங்களுக்கு வந்து அழைப்பு வந்துடுச்சு ஸோ நாங்கள் போய் கலந்துக்கிறோம் அது வந்து சர்ச்சைக்குடியாக எப்படி மாறி இல்லை அது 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 வந்து மற்றவர்கள் நினச்சிக்கிறது என்ன வழியை அது அந்த மாதிரி எதுவுமே அங்கே சர்ச்சையும் அதை பற்றி பேசுகிறதுக்கும் அங்கே எதுவுமே கிடையாது ஒவ்வொரு செக்டராக அவங்க பிரித்து அந்த அவார்டு கொடுக்கும்போது கடந்த முறை அது இல்லை இந்த வாட்டி அவங்க அறிவிச்சிருக்காங்க அந்த வகையில் இந்த முறை கேப்டனுக்கு அந்த பப் பத்ம பூஷன் அவார்டு தர இருக்காங்க அது மட்டும் இல்லை இன்றைக்கி நிறைய நா நாட்டு மக்களை பற்றி நம்ம பேசுவோம் இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா இன்றைக்கி ரெண்டு அறிக்கை வந்திருக்கும் தலைமை கழகத்தின் மூலமாக விவசாய பெருமக்கள் தமிழகம் முழுவதும் ஒரு புகம் தண்ணி இல்லாமல் வறுமையில் தண்ணியே இல்லாமல் கஷ்டப்படுறாங்க இன்னொரு பக்கம் பலத்த காற்று அடித்து அனைத்து பயிர்களும் அதாவது தென்னை வாழை நெற்பயிர்கள் எல்லாமே அழிந்து போகின்ற ஒரு நிலைமை இருக்குது இன்றைக்கி முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு மூன்றாண்டு காலத்தில் அவங்க ஆட்சி அத்தனை மக்களும் சந்தோஷமாக இருக்காங்கன்னு அவர் சொல்கிறார் உண்மையிலே முதலமைச்சர் அவர்கள் மக்களை போய் நேரடியாக சந்தித்து மக்கள் உண்மையில் சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்ற கேள்வியை தான் இந்த நேரத்தில் நாங்கள் கேட்குறோம் ஏழையின் சிரிப்பில் தான் இறைவனை காண முடியும் அந்த ஏழையின் சிரிப்பு யார் விவசாய மக்கள் தான் இன்றைக்கி ஒட்டுமொத்த விவசாய மக்கள் இன்றைக்கி வறுமையில் கஷ்டத்தில் இருக்காங்க எல்லா பக்கம் அவங்களுக்கு அடி அதனால் உரை அவங்களுக்கு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உடனடியாக உதவிகளை கொடுத்து அவங்கள காப்பாற்றணுன்னு நான் கேட்டுக்கிறேன் அதே மாதிரி இன்றைக்கி பத்திரிகை பதிவு ஆஃபீஸில் பார்த்தோம்னா சேவை வரி யாருக்குமே அறிவிக்காமல் மிகப்பெரிய அளவில் வந்து வரி உயர்வு ஏற்படுத்தியிருக்காங்க இன்றைக்கி அத்தனை மக்களுமே இருக்காங்க ஒரு வரி என்பது மக்களுக்கு வழி இல்லாததாக இருக்கணும் ஆனால் சொத்து வரி உயர்வு பால் கட்டணம் பஸ் கட்டணம் தொடர்ந்து அனைத்து வரிகளும் உயர்வதனால எல்லா மக்களுடைய வாழ்க்கை வந்து எனக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது அதே மாதிரி இப்போ தான் நீட் நீட் எக்ஸாமுக்கான எக்ஸாம் இப்போ நடந்திருக்கு ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர் தான் சொல்லிக்கிட்டு இருக்கார் முதல் கையெழுத்துலேயும் நீட்டை ஒழிச்சிருவோன்னார் ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கிட்டு வந்தார் ஆனால் இது வரைக்கும் நீட் ஒழிஞ்சதா அது நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது எதுவுமே வந்து இங்கே ஸ்டாப் பண்ண முடியல வெறும் அரசியலுக்கு வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க அதனால் பத்திரிக்கை நண்பர்கள் நீங்கள்லாம் வந்து ஆட்சியாளர்கிட்ட இது கேள்வி கேட்கணும் நீட் எக்ஸாமை ஒழிச்சுடுவோம்னு சொன்னாங்களே இது வரைக்கும் அதை பற்றி வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க அதே மாதிரி ப்ளஸ் டூ ரிசல்ட்ஸ் வந்திருக்கு பாய்ஸை விட கேர்ள்ஸ் அதிகமாக மார்க் வாங்கியிருக்காங்க எனவே அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ண அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் நம்ம வந்து மனதார எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் இனி வருங்காலங்களில் தோல்வி உற்றவர்கள் இதுக்காக தூண்டு போகக்கூடாது அதுக்குள்ளேயே ரெண்டு பிள்ளைங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்ற செய்தியும் நம்மளுக்கு மனவேதனை அளிக்குது இது வந்து ஒரு பார்ட்டு தான் எக்ஸாம் அப்படிங்கிறது நிச்சயமாக இன்னும் வருங்காலத்தில் அவங்க எழுதி நல்லபடியாக பாஸ் பண்ணி நல்ல எதிர்காலத்தை அமைச்சுக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் விரும்புகிறேன் மேடம் கேப்டனுக்கு பத்மபூஷன் கொடுக்குறாங்க இது பத்தாவது பாரத ரத்னா கொடுக்கணும்னு அவருடைய தொண்டர்கள் பொதுமக்கள் எல்லாம் தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க இது நீங்கள் எப்படி பார்க்கலாம் இப்போ வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னபடி தான் எப்போ கேப்டனுக்கு பத்மபூஷன் அவார்டு அப்படின்னு சொன்ன அன்னைக்கே நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரஸ் கிட்ட சொன்னது இது கேப்டன் இருந்து வாங்கியிருந்தால் அது எங்கள் எல்லாருக்கும் ஒட்டுமொத்த கட்சிக்கும் மக்கள் அத்தனை பேரும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக அன்னைக்கு இருந்திருக்கும் கேப்டன் மறைவுக்கு பிறகு நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு இந்த அவார்டு கொடுக்கறதே எங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வழியை தான் கொடுக்குது இருந்தாலும் ஒரு அரசு இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய உயரிய விருது கொடுக்கும்போது அதை நம்ம ஹானர் பண்ணணும் அப்படின்றதுனால இன்றைக்கி அந்த விருதை நாங்கள் வாங்க போகிறோம் பட் கேப்டன் இருந்து அந்த இடத்துல அவர் வாங்கியிருந்தால் அது உண்மையிலேயே ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் கிடைச்ச பெருமையாக இருந்திருக்கும் அதை மிஸ் பண்ணிட்டோம் இப்போ பாரத ரத்னா கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேள்வி எழுப்புறீங்க நிச்சயமாக இந்தியாவின் அனைத்து உயரிய விருதுகளுக்கும் பெறக்கூடிய மிகப்பெரிய தகுதி வாய்ந்தவர் தான் கேப்டன் என்பதை நாங்கள் சொல்ல வேண்டாம் ஒட்டுமொத்த மக்களே சொல்கின்ற நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது பொறுத்திருந்து பார்ப்போம் பாரத ரத்னா கேப்டனுக்கு வெகு விரைவில் கிடைத்தாலும் நிச்சயமாக அதை வந்து மக்களுக்கு தான் அதை சமர்ப்பிப்போம் இந்த பாரத இந்த பா பத்ம பூஷன் கூட ஒட்டுமொத்த தேமுதிக தொண்டர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் தான் இதை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் நன்றி நன்றி